தாளிக்கிறதுக்கு தேவையான முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, ஜீரகம். இது வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இது கடுகு, மஞ்சத்தூள், உப்பு, நெய், அப்புறம் இது எண்ணெய். அதுதான் இருக்குது. ரவாவில் மட்டும் செய்யலை நான், அதனால் இது பத்தாதுன்றதுனால சேமியா இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த ரவா வந்து நார்மல் ரவா கிடையாது, இது கேசரி செய்யறதுக்காக டிமார்ட்டில் வாங்கின ரவா. இந்த ரவாவோடையே நான் என்ன சேர்க்குறேன், இந்த பத்தாவதுக்கு இதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் வேணுன்றதுனால ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். சேர்க்கல எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்கல, சேர்க்காம வெறும் வாணலியில் இதை போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போது இந்த மாதிரி வாசனை வர வரைக்கும் ரொம்ப கருக விட்றக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸு சன்ஃப்ளவர் ஆயில் இல்லாட்டி கடலெண்ணெய், நான் அதோட கொஞ்சம் நெய்யும் கலந்துக்கிறேன். நெய் கிச்சடிக்கு தேவையான ஒரே ஒரு கேரட்டு, பீன்ஸ் ஒரு அஞ்சு, பச்சை மிளகா நாலு, இது வந்து பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்றே ஒன்று போட்டால் போதும், கருவேப்பிலை கொத்தமல்லி. வறுத்து பொடியாக நறுக்குன முந்திரி பருப்பு தான், அதை இன்னொரு தடவை போட்டு எடுத்து வச்சுக்கணும் தனியாக. இதை வறுத்து ஃபஸ்ட்டு கடுகு போடுறேன், கடலைப்பருப்பு, உளுந்து, சீரகம். இது வந்து பட்டை கிராம்பு தாளிச்சும் பண்ணுவாங்க, அந்த வாசனையிலையும் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது சீரகம் போடக்கூடாது. வெங்காயம், பச்சை மிளகா, இந்த கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையும் போட்டுரும். எல்லாமே போட்டாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம இந்த டம்ளரால தான் ஒரு டம்ளர், முக்கால் டம்ளர் ரவாவும் கால் டம்ளர் அது பேர் என்ன சேமியாவும் எடுத்தோம். இதால் அப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதோட தக்காளி போட்டு வதக்கணும். அதுக்கு காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் பச்சை வாசனை போய் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றுறேன். ஒன்று, வெந்நீர் ரெண்டு, மூணு. நல்லா கொதிக்க விடணும். இதை அப்படியே நல்லா ஹையில் வச்சு மூடி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இந்த ரவாவையும் சேமியாவையும் போடுறேன். அதில் இப்படி கிண்டிக்கிட்டே போடணும், அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, திறக்க வேண்டாம். நல்லா அடி கனமான பாத்திரத்தை வச்சாதான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போமா? நல்லா தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி வெந்து வந்துடும். கொஞ்சம் உதிரியாக வேணுன்றவங்க வந்து தண்ணியை கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கங்க. நான் ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி ஊற்றினேன். இப்போ இதில் கடைசியாக இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பெல்லாம் போட்டுட்டு இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் தூவி கார்னிஷிங்க்கு கடைசியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நெய். அவ்வளோதான். கேசரி, சாரி கேசரின்ட்டு
கிச்சடி.
கிச்சடி கிச்சடி வாவ்.